அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர்ப்பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் இஸ்ரேல் இடையில் நேரடி மோதலாக இந்த போர் மிக பெரிய அளவில் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய பதிலடி தாக்குதல் குறித்து பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாக இருந்தாலும் கூட அங்கு வெளியான தகவல்களை விட இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட சேதங்கள் மிக மிக அதிகம் என்பதை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்களே பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு ஒரு மிக முக்கியமான தடையை இஸ்ரேல் அரசும் இராணுவமும் விதித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேற்று ஈரானிய தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்ட சேதமடைந்த முக்கியமான இலக்குகள் சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் எப்போதும் ஒரு தாக்குதலை தாங்கள் நடத்திய பின்னர் அது தொடர்பான வீடியோ பதிவுகள், அது தொடர்பான புகைப்படங்கள், அது தொடர்பான ட்ரெய்லர்கள் என அனைத்தையும் உடனடியாக ஊடகங்களுக்கு வெளியிடுவார்கள். குறிப்பாக ஈரானில் மொசாட் செய்த செயற்பாடுகளை கூட, ஈரானுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை தகர்த்தமை, ஈரானுடைய தரையிலிருந்து வானுக்கு செல்லக்கூடிய ஏவுகணைகளின் உடைய பேட்டரிகளை தகர்த்த போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை, இரகசிய நடவடிக்கைகளை கூட வீடியோ பதிவாக வெளியிட்டிருந்தார்கள். அப்படி அனைத்தையும் வெளியிடக்கூடிய இஸ்ரேல் ஈரானிய தாக்குதல், ஈரானினுடைய மூன்றாவது அலை தாக்குதல் முடிவடைந்த பின்னர் உடனடியாக தாக்குதல் நடைபெற்ற இடங்களில் யாரும் வீடியோ பதிவுகளை எடுக்க முடியாது, புகைப்படங்களை எடுக்க முடியாது என்று அந்த இடங்களை முற்றாக ஊடகங்களுக்கு ஒரு அணுகலை தடை செய்து விட்டார்கள். அறிவிக்கப்படாத ஊடக தடை தணிக்கை செய்யப்பட்டது. இது மிகவும் உணர்திறன் மிக்க பகுதிகள், அதனால் அவர்களை உள்ளே விட முடியவில்லை என தெரிவித்திருந்தாலும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சேதத்தின் காரணமாகவே அவர்கள் உள்ளே விடப்படவில்லை என்ற விடயங்கள் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. ஈரானிய தாக்குதலில் இராணுவ இலக்குகள் மட்டுமல்ல, இம்முறை பரவலாக இஸ்ரேலினுடைய குடியிருப்புகள், அடுக்குமாடி கட்டிடங்கள், பல்வேறுபட்ட கட்டிடங்களும் சேதமடைந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. True Promise one, True Promise two இரண்டு தாக்குதல்களிலும் தனித்து இராணுவ இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டன. ஆனால் இம்முறை ஈரானை அதிக அளவில் இஸ்ரேல் கோபப்படுத்தி இருப்பதன் காரணமாக டெல் அவிவின் பல்வேறுபட்ட பகுதிகளை ஈரான் தகர்த்திருந்தார்கள். ஒரு பேச்சுக்கு நாங்கள் சொல்லப்போகமாக இருந்தால் டெல் அவிவின் பல்வேறுபட்ட பகுதிகள் இப்போது காசாவை போல மாறிவிட்டன என பலரும் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இது சாதாரணமாக ஒரு உதாரணத்திற்கல்ல, உண்மையிலேயே டெல் அவிவின் பல பகுதிகள் காசாவை போலதான் மாறியிருக்கின்றன. எங்களுடைய அகில மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனல் அது தொடர்பான வீடியோ பதிவுகளை நாங்கள் வெளியிடுகின்றோம், நீங்கள் பார்க்கலாம்.
எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் கேட்கும் என்று ஒரு பழமொழி தமிழில் உண்டு. எனவே பாலஸ்தீன மக்களை நிர்கதியாக்கி அவர்களுடைய வாழ்விடங்களை எல்லாம் தகர்த்து அந்த மக்களை அகதிகளாக்கி அந்த இடத்தை ஒரு கெட்குவியலாக மாற்றிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்று தன்னுடைய கேபிட்டல் தலைநகரத்தையே பாதுகாக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தலைநகரம், இஸ்ரேலினுடைய வேறு பகுதிகள் கிடையாது. டெல் அவிவ் இஸ்ரேலின் உடைய இதய பகுதி நொறுக்கப்பட்டிருக்கின்றது. பல பகுதிகள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. பல வீடியோ பதிவுகளை இஸ்ரேல் தடை செய்திருக்கின்றார்கள். வெளிவந்த வீடியோ பதிவுகளில் பார்த்தால் அடுக்குமாடி குடியிருப்புகள், கட்டடங்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. வாகனங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு புயல் அடித்ததைப் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் உள்ளே மீட்பு பணியாளர்கள் செல்ல முடியாத அளவுக்கு கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாக இருக்கின்றன. ஏற்கனவே நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலின் உடைய மேயர், டெல் அவிவினுடைய மேயர் குறிப்பிடுகின்றார், என்னுடைய வாழ்நாளில் இது போன்ற ஒரு அழிவையும் சேதத்தையும் நான் பார்க்கவில்லை. இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் நகரத்தினுடைய மேயர் ஊடகங்களுக்கு குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் தான் சேதங்களை மறைப்பதற்காக மிக விரைவாக இஸ்ரேல் ஊடகங்களுக்கு தணிக்கை விதித்தாலும் வெளியான செய்மதி புகைப்படங்கள் மற்றும் சுயாதீனமாக அந்த பகுதிகளில் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் இருப்பார்கள். ஒரு பகுதிகளில் அடிவிழும் பொழுது ஊடகங்களுக்கு தணிக்கை செய்வதற்கு முன்பு அங்கு இராணுவம், போலீசார் வந்து அந்த பகுதிகளை சீல் செய்வதற்குள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் கைத்தொலைபேசி மூலம் இப்போது புகைப்படம் எடுப்பார்கள். அனைவரும் வீடியோ பதிவுகளை கேமரா ஃபோன்களூடாக எடுக்க முடியும். அவ்வாறு வெளிவந்த பதிவுகள் தான் தற்போது அங்கு இருக்கக்கூடிய நிலைமையை தெளிவாக காட்டியிருக்கின்றன. ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் காசாவை அழித்தார்கள். ஆனால் காசா போன்று இன்று டெல் அவிவ் மாறிவிட்டது. ஒரு முழுகளவிலான போர் தொடங்கினால் இஸ்ரேலும் காசாவை போல மாறிவிடுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும் என்பதைப் போல இஸ்ரேல் காசாவை அந்த மக்களினுடைய அப்பாவி மக்கள் ஐம்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களினுடைய இரத்தத்தை, அந்த மக்களின் உயிர்களை கொன்றொழித்திருந்தார்கள். இன்று இஸ்ரேல் முழுவதும் உயிராபத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் பல மணி நேரம் உள்ளே உயிரை காப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை காணொலிகளை ஒளிபரப்பி வரும் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஈரான் நடத்திய தாக்குதல் காணொலிகளை இன்னமும் இவற்றையும் வெளியிடாமல் அரசு ஊடகங்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல் நோவ், நெகேவ் விமானப்படை தளங்கள், நெகேவ் விமானப்படை இராணுவ விமான நிலையம், இஸ்ரேலினுடைய இராணுவ தலைமையகம் என்பன பாரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட உச்சக்கட்ட அவமானமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய ஐடிஎஃபின் இராணுவ பாதுகாப்பு தலைமையகம் மிகப்பெரிய அளவில் அயன்டோம்களினால் பாதுகாக்கப்பட்ட இந்த தலைமையகத்துக்கு வந்த ஈரானிய ஏவுகணைகளை இவர்களினால் இடைமறிக்க முடியவில்லை.
ஈரானிய தலைமையகத்தை நோக்கி அவர்கள் ஒரு கெபசோனிக் ஏவுகணை அனுப்பியிருக்கின்றார்கள். அயன்டோம்கள் இடைமறிக்க தவறி இருக்கின்றது. அந்த கட்டிடம் பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த கட்டிடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல ஈரானிய தாக்குதல்களில் நூற்றி ஐம்பத்தி நான்கு இலக்குகள் தாக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் F thirty five, F sixteen, F fifteen போன்ற அதிநவீன போர் விமானங்களை நிறுத்தி வைக்கும் இஸ்ரேலிய விமான தளங்களும் பாரியளவில் தாக்கப்பட்டிருக்கின்றன என இஸ்ரேலிய இராணுவ தளங்களில் இருந்து வெளிவரக்கூடிய செய்திகளை ஆதாரமாக வைத்தும் அவர்களுடைய தொலைபேசி தகவல்களை ஆதாரமாக வைத்தும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த இராணுவத்தினுடைய விமானத்தளம் தாக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலுக்குள் இயங்கக்கூடிய பல்வேறுபட்ட தனியார் நிறுவனங்கள், பயணிகள் விமானங்கள் தங்களுடைய விமானங்களை எல்லாம் இஸ்ரேலுக்கு வெளியே எடுத்து சென்று வேறு வேறு நாடுகளில் நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் எப்படியும் ஈரானிய ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து விடலாம். பெரிய அளவில் நூற்றுக்கணக்கில் ஏவுகணைகள் ஏவினால் ஒரு சில ஏவுகணைகள் தாக்கங்களை ஏற்படுத்தும். அனைத்தையும் நாங்கள் அயன்டோம் தாட்டினூடாக வான் பாதுகாப்பினூடாக சுட்டு வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போட்டிருந்த இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. பல ஏவுகணைகளை, சிலவற்றை இல்லை பலவற்றை இடைமறிக்க முடியவில்லை. இந்த நிலையில் ஈரானுடைய பல விமான சேவைகள் இஸ்ரேலிலிருந்து தங்கள் விமானங்களை கிளப்பி வெளியிடங்களில் நிறுத்தி இருக்கின்றார்கள். விமான சேவைகள் ஏறக்குறைய முடங்கி இருக்கின்றது. இந்நிலையில்தான் F thirty five, sixteen, F fifty போர் விமானங்களும் சேதமடைந்திருக்கலாம் என்ற செய்தியை ரஷ்யாவின் அரசு ஊடகமான டேஸ் நிறுவனம் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கார்மோஸ் ஜலசந்தியை மூடுவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாக இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் பல தளபதிகளை கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கார்மோஸ் ஜலச்சந்தியை ஈரான் ஒரு வேளை மூடினால் உலகின் பதினெட்டு சதவீத எண்ணெய் போக்குவரத்து பொருளாதார கப்பல்கள் செல்லக்கூடிய அந்த பாதை மூடப்பட்டால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கிக்கொள்ளும் ஒரு ஆபத்து ஏற்படும் என்பதையும் இங்கே கூறிக்கொள்ள வேண்டும். அடுத்து இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் அர்த்தமற்றவை என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவும் சேர்ந்துதான் இஸ்ரேலுடன் இணைந்து அணுசக்தி நிலையங்களை தாக்கி இருக்கின்றார்கள். ஒருபுறம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடப்பது போல ஈரானை நம்ப வைத்து ஈரானினுடைய தடைகளை நீக்குகின்றோம், பொருளாதார தடைகளை நீக்குகின்றோம், ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என ஒரு கையில் அணைத்தவாறு ட்ரம்ப் மறுகையால் ஈரானின் முதுகில் குத்தியிருக்கின்றார். ஏற்கனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து கச்சிதமாக ஈரானை தாக்குவதற்கான அனைத்து திட்டங்களையும் தீட்டிய பின்னர்தான் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான கால எல்லையை பெற்று கொள்ளும் நோக்கில் ஈரானுடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஈரானை திசை திருப்பி இந்த தாக்குதலை துல்லியமாக நடத்தியிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். உண்மையில் ஈரானினுடைய முதுகில் அமெரிக்கா குத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்கா தங்களுக்குள் பிரச்சனை இருப்பதைப் போலவும் தங்களுக்குள் சிக்கல்கள் இருப்பதைப் போலவும் வெளியே பாசாங்கு செய்து கொண்டு, ஏனெனில் இஸ்ரேல் ஈரானை தாக்கிவிட்டார்கள். ஈரான் இஸ்ரேலை தாக்கும் பொழுது முதலில் இடைமறிப்பது ஈரான் ஏவுகணைகளை அமெரிக்கா. இஸ்ரேலுக்கு ஒரு ஆபத்து வரப்போகின்றது என்று தன்னுடைய போர்க்கப்பல் அனைத்தையும் மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலை சுற்றி நிறுத்தி இருக்கின்றார்கள். அவசரமான கூட்டத்தை ட்ரம்ப் கூட்டுகின்றார். ஆனால் இஸ்ரேலின் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை என்பதைப் போல இது இவ்வளவு பெரிய நடிப்பு என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாக்குதல் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதாக ஈராக்கில் மத்திய கிழக்கில் இருந்து அத்தனை அமெரிக்க தூதுவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் முக்கியஸ்தர்களையும் வெளியேற்றுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தாக்குதல்களுக்கு எங்களில் தொடர்புகள் இல்லை என்பதை கூறி அமெரிக்கா இவ்வளவு பெரிய அளவில் அனைவரையும் முட்டாளாக மாற்றுகின்றார்கள். இதை நம்பி பல ஊடகங்கள் அமெரிக்கா இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை, தொடர்புபடவில்லை, இது இஸ்ரேல் தனியத்தான் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறுவதை போ பார்த்தால் இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய பின்னர் ஈரானில் தாக்கிவிட்டோம் என்று சொன்னவுடன் தான் அமெரிக்காவுக்கு இது தெரியும் என்பதைப் போல பல ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவின் கூட்டு சதி, அவர்களுடைய இணைப்பு, அவர்கள் தங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து முதுகில் குத்தி இருக்கின்றார்கள் என்பதை ஈரான் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இனி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அமெரிக்காவுடன் கிடையாது என்பதை திட்ட தெளிவாக ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் மிகப்பெரிய போர் மேகம் ஈரான் இஸ்ரேலை கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் சூழ்ந்திருக்கின்றது. உலகம் மிகப்பெரிய போரையும் அவலத்தையும் பார்க்க போகின்றது என்பதுதான் தற்போதுள்ள நிதர்சனமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இது தொடர்பான விடயங்களை பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.